விக்கிரமாதித்தன் காவி வஸ்திரமும் தாடி சடைமுடியும் புனைந்து கொண்டு கிழவனை போன்று வேடம் தரித்து தண்டு கமண்டலம் எடுத்துக்கொண்டு ஆண்டி பண்டாரமாக சென்றான். முதலில் தனபதி நாச்சியார் என்னும் தாசியின் மாளிகைக்கு சென்று அதன் வாசலில் கட்டியிருக்கும் ஆராய்ச்சி மணியை அடித்தான். சப்தம் கேட்ட தனபதி நாச்சியார் பாங்கியர்களை அழைத்து, பொன்னுள்ள புருஷரானால் 1000 பொன் வாங்கிக் கொண்டு அந்த சீமானை அழைத்து வாருங்கள். ஆண்டி பரதேசியானால் அமுது படைத்து அனுப்பிவிடுங்கள். கோயில் மாடானால் புல்லும் தண்ணீரும் வைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டாள். அவள் சொற்படி வந்து பார்த்த தோழிகள் வாசலிலே தொண்டு கிழவனை கண்டதும், ஐயா பெரியவரே, உமக்கு அமுது படி பருப்பு நெய் வேண்டுமா என்று கேட்டார்கள். அப்போது விக்ரமாதித்தனான கிழப்பரதேசி நகைத்து, அடி பெண்டுகளா, உங்கள் நாச்சியாரை அணைந்து போவதற்காக வந்துள்ளேன் என்றான். அதை கேட்டு சிரித்த தோழிகள் தனபதியிடம் சென்று, கேட்டீர்களா அம்மா கதையை? ஓர் ஆண்டி கிழவன் உங்களை அணைய வந்தேன் என்று சொல்லுகிறான்.